ஹால் இன்றைக்கு Tuesday vlog பார்த்துடலாம் வாங்க. காலம்பரை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே செவன் ஓ கிளாக்கே ஆரம்பிச்சிட்டேங்க. ஹால் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். செல்ஃபெலாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாம் இருக்கிற பொம்மையெல்லாம் எடுத்துகிட்டு நாளைக்கு கொலு வைக்கிறவங்கனால எல்லாம் ஒரு அட்டைப்பட்டியில் எடுத்து இந்த கொலு பொம்மையெல்லாம் வச்சுட்டேன். ஹாலில் வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணணும். எட்டரைக்குள்ளே பண்ணணும், ஏன்னா அவங்க தர்ப்பணம் பண்ணுவாங்க. அதனால் அதுக்குள்ளே பண்ணிடணும். பண்ணதுக்கப்புறம் தான் சமையலை இன்றைக்கி பதினோரு மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கிற டைமிங் ஆகிடுச்சுங்க. அந்த அளவுக்கு ஆகிடுச்சு. வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கஞ்சி அம்மா வைக்க சொல்லிட்டேன். பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு நறுக்கி வச்சுட்டாங்க அம்மா. வந்து சமையல் நான் வந்து தான் நான் தான் பண்ண போகிறேன். அடுத்தது பாத்திரங்கள்லாம் கிடந்தது, அதையும் தேய்ச்சி இது பாருங்கள். இந்த பூக்கள்லாம் வந்து ஃப்ளவர்ஸ் தொங்க விடுறது பாருங்கள், அதெல்லாம் நல்லா அலம்பி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து இது பண்ணியிருக்கேன். அவங்க தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து அந்த ஃபுல்லாக ரோ முடிச்சுட்டு இந்த ஒரு சைடு ரோ மட்டும் தான் பாக்கி. ஜன்னல் பக்கம் ஜன்னலை திறந்து வச்சு ஒட்டடை அடிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சமையல் பாருங்கள், பச்சரிசி வந்து அவங்களுக்கு வடித்து வச்சாச்சு. சமையல் வந்து எந்த அளவுக்கு ஆரம்பிச்சிருக்கேன்னா, டீ போட்டாச்சு. ஒரு பதினோரு மணிக்கு புளி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். அவரைக்காய் வேக வச்சாச்சு. ஜீரக ரசத்துக்கு தலை தலை தலைன்னு கொதிச்சு கொண்டு இருக்குது. அடுத்தது பாருங்கள், எல்லாமே ஸ்க்ரீன்லாம் எடுத்து போட்டு அலம்பி அலசி அந்த டீப்பாய் அந்த டைனிங் டேபிளை வந்து நல்லா அலம்பிட்டு வச்சு இப்போ சேரை முத கொண்டு நல்லா அலம்பிட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல செல்ஃபோட அந்த ஜாயின் பண்ணி விட்ருவேன். அந்த டைனிங் டேபிளை ஒரு அஞ்சு படிக்கு கொண்டு வந்துடுவேன். ஃபுல்லாக பெருக்கி தொடச்சி எல்லாமே க்ளீனிங்கெல்லாம் முடித்தாச்சு. சமையலை முடித்தாச்சு. அடுத்து சுவாமியை கும்பிட்டுட்டு சாயங்காலம் வந்து ஓரளவுக்கு எடுத்து வச்சிடலாங்கிற ஒரு பிளான் போட்டிருக்கேன். ஏன்னா நாளைக்கு ஒரே சமயத்தில் எல்லாம் பண்ண முடியாது. full சமையலை பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஓரளவுக்கு முடித்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக காட்டுறேன். வத்த குழம்பு கொதிக்கிறது, ரசம் ஆயிடுச்சு. சுண்டக்காய் கொண்டக்கடலை போட்டு வத்த குழம்பு பாருங்கள். ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சுறேன். ச புழுங்கரிசி சாதம் எங்களுக்கு. அடுத்து மீன் தொட்டி பையன் அலம்பிகிட்ருக்கான். வந்து ரெண்டு பத்து மீன் வாங்கினாங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆறுது. ரெண்டு மீன் தான் இருக்குது. வந்து சேஃப்டி பண்ணி வச்சு அப்பப்போக்கி அலம்பி நீட் பண்ணி வச்சிட்ருக்கான். வந்து நானும் சமயத்தில் பண்ணுவேன். சமையல் முடிச்சாச்சுங்க. வத்த குழம்பு, ரசம், சாதம், மோர் எல்லாம் ரெடி. அப்புறம் சாயங்காலம் பாருங்கள், மீன் தொட்டிலாம் ஃபுல்லாக அலம்பி அழகாக வச்சாச்சு. அந்த முளை முளைப்பாரி போட்டிருக்கேன் பாருங்கள், அதுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டே இருக்கணும் அடிக்கடி. பாருங்கள், சாப்பாடு எடுத்து வச்சிடலாம். அவரைக்காய் கறி, சுண்டக்காய் கொண்டக்கடலை போட்டு வத்த குழம்பு, ரசம், ஜீரக ரசம், மோர், சுட சுட சாதம். பாருங்கள், மோர் எடுத்து வச்சாச்சு. ஃபுல் மீல்ஸு இதுதான் இன்றைக்கி. அடுத்தது வந்து சாயங்காலம் வந்து அந்த இது செல்ஃப் இருக்குது பாருங்கள். அந்த செல்ஃபில் வந்து போடுறதுக்கு முன்னாடி குலதெய்வ பூஜை செவ்வாய்க்கிழமை எல்லா பக்கமும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கதவையும் காலம்பரையே தொடச்சி வச்சுட்டேங்க. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து சந்தன குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதோட பச்சை கற்பூரம் சேர்த்து பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். குத்து விளக்குக்கு நாளைக்கு தேவையானதை இப்போயே ஓரளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு பாவாடை கட்டி வச்சு அடுத்தது வந்து பாருங்கள், எல்லாம் பூஜை ரூம் பாபா அந்த படங்கள்லாம் இருந்ததெல்லாம் எல்லாம் இங்கே கொண்டு வந்துட்டேன். எல்லா சாமி படங்களும் ஓரளவுக்கு சூப்பராக வச்சாச்சு. பாத்திரங்கள் கிடக்கு, தேய்ச்சி அடுப்பெல்லாம் துடைக்கணும். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து பாலை இந்த ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் வாழைப்பழம் கொடுத்துடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். கடியாரத்தங்கி கொண்டு மாட்டியாச்சு. பாருங்கள், செல்ஃபில் ஓரளவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். வந்து புடவையெல்லாம் போட்டு ஒரே கலராக போட்டு ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ப பாத்திரம் தேய்ச்சி ஜீரகத்தண்ணி எப்பவும் போல் ஊற வச்சு எல்லா வேலையும் ஒரு ரொட்டீன் ஒர்க்கை முடிச்சுட்டேன். நாளைக்கு மகாலய அமாவாசைக்கு ஃப்ரை வெட்னஸ்டே வந்து மீண்டும் சந்திக்கலாம். Tata, bye, good night.